உங்ககிட்ட ஜெபிக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை மாற்றுவார். திரும்ப திரும்ப, வேற ஒன்றும் இல்லை, வாஞ்சை. வேதம் சொல்கிறது அது நிறைவேறும். தேவனுக்கு அந்த வாஞ்சை ஓடி ஓடி வரீங்களே, நிறைவேற்றுவார். அப்படி நிறைவேறும் போது ஆத்துமாவுக்கு இன்பமாக இருக்குமா? அப்போ தேவன் சொல்லுவார், மகளே, நீ என்னை ஜெபம் பண்ணியே, நீ என்னைக்கு விரும்பினியே, நீ விரும்பினியே, அதை தான் நீ நிறைவேற்றிருக்கிறேன். சொல்லுங்கள், ஆத்துமாவுக்கு ஆங்கிலத்தில் அது நிறைவேறும். ஆமேன். இது நிறைவேற வேண்டுமான அடுத்த ஒன்று போட்டிருக்குது, தீமை விட்டு விலக வேண்டும். நீ நிறைய பேருக்கு இதுவும் வேணும், எனக்கு அதுவும் வேணும். இல்லை, ஒன்று தேவனை குறித்த ஆசை, இல்லை விட்டா இன்னொன்று சொல்ல போகிறேன், தீமை விட்டு விலகிட்டாலே வாஞ்சை வந்துடும். திரும்ப சொல்லுகிறேன், தீமை விட்டு விலகிட்டாலே வாஞ்சை வந்துடும். கடந்த வாரத்தில் சில வார்த்தைகளை போட்டேன், அதை திரும்ப சொல்ல விரும்புகிறேன். திரும்ப, மூடனுக்கு தீமையான காரியங்கள் ரொம்ப பிடிக்கும். மூடனுக்கு, முட்டாளுக்கு எது பிடிக்கும்? நீங்கள் பைபிள் பற்றி பேசுங்க, அவனுக்கு பிடிக்காது. சினிமா கதை பேசுங்க, ரொம்ப பிடிக்கும். எனக்கு சினிமா கதை பேசுங்க. நேற்று கொஞ்சம் தூரம் பட்டாபுரம் போயிட்டு வந்தேன். ஸ்டேஷனில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு 6 வயசானவங்க, அவங்க பிரதமரை பற்றி, முதலமைச்சரை பற்றி, இந்தியாவை பற்றி, பாகிஸ்தானை பற்றி, அமெரிக்கா பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த 6 தாத்தாவும். புரியுதா அவனுக்கு? அவன் முட்டாள், இவன் முட்டாள், அவன் பைத்தியக்காரன், இவன் பைத்தியக்காரன். நீ ஜனங்களுக்கு எதை பற்றி பேசினா ரொம்ப பிடிக்குது? எவனையா திட்டணும். கவனிங்க, மூடனுக்கு எது பிடிக்கும்? நீ சொல்லுங்கள், அவன் அப்படி போயிட்டா, இவன் இப்படி போயிட்டா, அவன் அங்கே போனான், இவன் எங்கே போனான், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க. சத்தியம் பேசுங்க, போர் அடிக்கும். உங்களுக்கு தெரியுமா? அவ அவனோடு, இவன் இவளோடு, இது தேவையா நமக்கு? அது என்னது கேளுங்க. தேன் வந்து பாயுது காதுனிலே. பைபிள் பேசுங்க, போயிட்டு போயிட்டு வரான். ஊர்க்கதை சொல்லுங்க, ஒரு சிரிப்பாக ஒரு காமெடியாக ஏதோ ஒன்று சொல்லுங்க, ஹீன்னு பல்ல காட்டுறான். ஆனால் சத்தியம் பேசும்போது எது பிடிக்குது மக்களுக்கு? இன்னைக்கு எது அதிகமாக பிடிக்குது? தீமையான காரியங்கள் பிடிச்சால் அது மூடன் அர்த்தம். மூடன் எது பிடிக்கும்? சத்தியம் பிடிக்காது. ஏன்னா இவ்வளோ நேரம் பிரசங்கம் பண்ணுறாரு, ஹலோ, 3 மணி நேரம் கிரிக்கெட் பார்க்குறான், 2 மணி நேரம் சீரியல் பார்க்குறான். புரியுதா உங்களுக்கு? மொபைலில் உட்காந்தானா மணி போகிறதே தெரில. புரியுதா உங்களுக்கு? அவன் சாப்பாடை வாயில் வைக்கிறானா கீழே போடுறானா கூட தெரில. பக்கத்தில் தட்டு இருக்குது, அவன் தட்டில் எடுக்கலை, வேறு இதில் கை வைக்கிறான், அது மண்ணாக இருக்குது, அதை எடுத்து வாயில் வச்சுக்கிறான். ஏன்னா அதில் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப. ஆமீன்னு சொல்ல மாட்டேன். சில நேரத்தில் சுண்டல் விட கை வச்சிடறான். அது அயன் பாக்ஸ் வந்தால் அயன் பாக்ஸ் மேலே கை வைக்கிறான். ஏன்னா அதில் அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது. ஆனால் மூடனுக்கு எது பிடிக்கும்?